மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த செப்டம்பர் மாசம் பதினேழாம் தேதிக்கு பிறகு சூரிய பகவானின் பெயர்ச்சி நல்ல மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். கூடவே சுக்கிர பகவான் மகர ராசிக்கு நல்ல விஷயங்களை அள்ளி தருவதற்காகவே சிறப்பான இடத்தை பிடிச்சிருக்காரு. எல்லாத்த விட மகர ராசியுடைய ராசி அதிபதியான சனி பகவான் ஏழரை சனியிலிருந்து விலகி போனதுக்கு அப்புறமாக உங்களுக்கு நல்ல விஷயம் இந்த காலகட்டத்துல கொடுத்தே தீருவாருங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. முக்கியமா இந்த காலகட்டத்துல வர வேண்டிய பாக்கிகள் வசூலாகும், தொழில் அபிவிருத்தி அடையும், கையில வருமானம் கிடைக்கும். வேலையே இல்ல அப்படின்னு இருந்தவங்களுக்கு கூட ஏதாவது ஒரு வேலை கிடைச்சு அதன் மூலமா வருமானத்தை ஏற்படுத்தி தருவதற்காக இந்த செப்டம்பர் மாசம் பதினேழாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்குங்க. கூடவே குரு பகவானுடைய அதிசார பயிற்சிக்கு பிறகு உங்களுடைய கையில பணப்புழக்கம் அதிகரிக்கும். உங்கள் வீட்டு கதவை மகாலட்சுமி தட்டுவாங்க அப்படின்னு சொல்லலாம். வேலை செய்யற இடத்துல கூடுதல் பொறுப்புகள் அதிகரிக்கும். சம்பள விகிதமும் இன்கிரிமெண்ட்டும் உங்களுக்கு அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு. இடம், நிலம், மனை, இரும்பு பொருட்கள், உணவு பொருட்களால உங்களுக்கு ஆதாயம் உண்டு, லாபம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். வணக்கம் என் நண்பர்களே, நான் உங்க சிதம்பரம் Yuvaraja பேசுறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அட்லீஸ்ட் இந்த செப்டம்பர் மாசம் பதினேழாம் தேதிக்கு பிறகாவது உங்களுடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்கணும், உங்களுடைய ஒட்டுமொத்த குடும்பமுமே சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மை படைத்த கடவுளையும் நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வேண்டி இந்த பதிவை நான் இப்போ ஸ்டார்ட் பண்றேங்க. உங்களுடைய வாழ்க்கையில இந்த புரட்டாசி மாசம் என்னென்ன நல்ல விஷயங்களை தரப்போகுது? ராஜ கிரகங்களான சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் மற்றும் ராகு, கேது, சனி பகவான்கள் உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் எதிர்பார்த்த புதிய வேலையா இருக்கட்டும், வேலையில முன்னேற்றமா இருக்கட்டும், இன்கிரிமெண்டா இருக்கட்டும், காதல், திருமணம், குழந்தை, வீடு, மனை வாங்குறது, தங்க நகைகள், வண்டி வாகனங்கள் வாங்குறது, உடல் நலம் சீராகிறது, கல்வியில மிக சிறந்ததொரு இலக்கை அடையிறது, இப்படி நீங்க வெயிட் பண்ற என்னென்ன எதிர்பார்ப்புகளை இந்த அதிமுக்கியமான கிரகங்கள் நிறைவேற்ற போறாங்க அப்படின்றத பத்தி இப்போ நாம டீடைலா பார்க்க போறோம். முக்கியமா இந்த மாசத்துல சூரிய பகவான் புதன் பகவானையே ராசி அதிபதியாக கொண்ட கன்னி ராசிக்குள்ள பிரவேசம் செய்ய போறாரு. கூடவே அந்த இடத்திலேயே புத்திகாரகன் புதன் பகவானும் இருக்காரு. இந்த சூரிய பகவானும் புதன் பகவானும் இணைந்து புதன் ஆதிபத்திய யோகத்தை ஆக்டிவேட் பண்ணுவாங்க. இவர் இந்த செப்டம்பர் மாசம் இறுதியில அக்டோபர் ஆரம்பத்துல துலாம் ராசிக்குள்ள போவாரு. துலாம் ராசியுடைய ராசி அதிபதி சுக்கிர பகவான் உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். சுக்கிர பகவான் கூட புதன் பகவான் இணைறாரு அப்படின்னாலே உங்களுடைய புத்தியின் மூலமாக சந்தோஷத்தை தரக்கூடிய பல விஷயங்களை நீங்க பிடிச்சி இழுத்துப்பீங்க, பல விஷயங்களை உங்களை நோக்கி வர வைப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அது வேலையா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், வருமானமா இருக்கட்டும், காதலா இருக்கட்டும், சொந்தமா வீடு கட்டுறதா இருக்கட்டும், எல்லாத்தையுமே நீங்க நினைச்சீங்க அதற்கான சூழ்நிலைகள் இருக்கு அப்படின்னாக்கா அட்டகாசமா அமையுங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல.
அதே துலாம் ராசிக்குள்ள ஏற்கனவே அங்காரகன், பூமிக்காரகன், நில நிலங்களின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் இருக்காரு. இதனாலதான் நான் சொன்ன நிலம் சம்பந்தப்பட்ட, வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மூலமாக உங்களுக்கு அனுகூலம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, இந்த காலகட்டத்துல நீங்க வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்க, இடம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, நிலம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, சொந்தமா வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்க, ஏற்கனவே கட்ட ஆரம்பித்து பாதியில விடப்பட்ட வீட்டை கட்டி முடிக்கணும்னு நினைக்கிறீங்க, அட்லீஸ்ட் ஏதாவது ஒரு ரூமாவது எக்ஸ்டெண்ட் பண்ணலாம்னு நினைக்கிறீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய நினைப்புகளுக்கு, எண்ணங்களுக்கு தீனி போடும் விதமாக அந்த எண்ணங்களை அடுத்த லெவலுக்கு கொண்டு போய் வெற்றியை பறித்து கொடுக்கும் விதமாக நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்துக்குமே உங்களுக்கு நன்மை நடக்குங்க. அத சுக்கிர பகவானும் செவ்வாய் பகவானும் கூடவே உங்களுடைய ராசிநாதனான சனி பகவானும் சேர்ந்தே கொடுப்பாங்க. அதனாலதான் பதினேழு செப்டம்பருக்கு பிறகு சுழலும் சுக்கிர சனி பகவானால உங்களுடைய கனவு நனவாகும் நேரம் அப்படின்னு சொன்னேன். பொதுவாகவே ஒரு மனுஷனுக்கு நல்லது கெட்டது இரண்டுமே கிரகங்களின் சுழற்சி போல சுத்திக்கிட்டே இருக்கும். ஆனா உங்களுடைய வாழ்க்கையில, குறிப்பா இந்த மகர ராசியினருடைய வாழ்க்கையில கடந்த பல வருஷமாவே, கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமாவே நல்ல விஷயங்கள் எதுவுமே சரிவர நடக்கல. நடந்தா கூட ஏதோ இந்தா புடிச்சுக்கோ அப்படின்னு சொல்ற மாதிரியே கடவுள்கள் கிரகங்கள் நம்மளுக்கு கொடுத்திருக்காங்க. அதுவும் நம்மளுக்கு திருப்தி அளிக்கும் வகையில இல்ல, இன்னும் நிறைய விஷயங்கள் பெண்டிங்ல இருக்கு அப்படின்னு நினைச்சவங்களுக்கு எல்லாம் எல்லாமே கடையிலேயே ஏது கிடைச்சிட போகுது, ஏதோ நம்ம வாழ்க்கையை ஓட்ட வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்மறையா இருந்த உங்களுடைய எண்ணங்களை மாற்றி நேர்மறையான எண்ணங்களின் பலம் உங்க பக்கம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. போதுங்க, நீங்க கஷ்டப்பட்டது எல்லாமே சுபமான காலங்கள் வந்துகிட்டே இருக்கு. அது நல்லா வாழ்ந்து பாருங்க. எனக்கா இனிமேதான் உங்களுடைய வாழ்க்கையில அதிசயமான மாற்றங்கள் ஏகப்பட்டது காத்திருக்கு. முக்கியமா இந்த மாசத்துல கிரக நிலைகள் சொல்லும் ரகசியம் என்ன அப்படின்னாக்கா, என்னதான் குரு பகவான் நல்ல சப்போர்ட் இல்லாத இடத்துல இருந்தா கூட அவரால பாதிப்பு இல்லை. ஏன்னா அவர் ஒரு சுபர், நன்மையை மட்டுமே செய்யக்கூடிய கிரகம். அந்த இடத்துக்கு ரீப்ளேஸ் பண்ற மாதிரி சுக்கிர பகவான் இப்ப சூப்பரான இடத்துல இருக்காரு. புதன் ஆதிபத்திய யோகம் போகும்போது கொடுக்கும் சனி பகவான் இப்போ உங்களுக்கு கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்காரு. அதனாலேயே இது வரைக்கும் வேலையே இல்ல, நல்ல வேலை இல்ல, ஏதோ ஏனோ தானோன்னு வேலை செஞ்சுட்டு இருக்கேன், நல்லா படிச்சிருக்கேன், என்னுடைய பேரண்ட்ஸ் எனக்கு படிக்க வைக்கிறதுக்காகவே நிலத்தை வித்திருக்கிறாங்க, வாங்கின இடத்தை வித்திருக்காங்க, சம்பாதிச்ச பணத்தை ஒட்டுமொத்தமாவே செலவு பண்ணிருக்காங்க, அவ்வளவு செலவு பண்ணி நான் படிச்சோம், எனக்கு நல்ல வேலையே கிடைக்கல அப்படின்னு ஒரு சிலரும், எங்க வீட்டுல ரொம்ப கஷ்டப்பட்டு தாங்க படிக்க வச்சாங்க, நானும் நல்லா படிச்சேன், நல்லதான் மார்க் எடுத்திருக்கேன், இருந்தாலுமே என்னை விட கம்மியான மார்க் எடுத்தவங்களுக்கு எல்லாம் வேலை கிடைச்சிருக்கு, எனக்கு நல்ல வேலை கிடைக்கவே இல்லை, எப்பதான் இந்த நிலை மாறும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேரு வேலைக்காக காத்திருக்காங்க. உண்மையாலுமே சொல்ல போனாக்க ஒரு வேலை நல்லா அமைஞ்சிட்டாலே அவங்க அவங்க குடும்பம், அவங்கள சுத்தி இருக்கிறவங்க எல்லாருக்குமே வாழ்க்கை மாறும். அப்பேற்பட்ட வேலையை, அப்பேற்பட்ட தொழிலை உங்களுக்கு நல்ல விதமாக அமைத்து கொடுப்பதற்காகவே தொழிற்காரகன், ஆயுட்காரகன், கர்மக்காரகன் உங்களுடைய ராசியின் அதிபதி சனி பகவான் உங்களுக்கு தேவையான வேலையை கிடைக்கிறதுக்கான ஒரு நல்ல பாசிட்டிவான எனர்ஜியை உங்களுக்கு கொடுப்பாருங்க. அதை புடிச்சுக்கிட்டு வேலை விஷயத்துல வெற்றி கனியை பறிக்கிறது உங்களுடைய கையில இருக்குங்க.
இந்த புரட்டாசி மாசம் பிறக்கும் பொழுது முக்கியமா கோல் சரங்கள் உங்களுக்கு என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தாக்கா, உங்களுடைய ராசி கிளீன் அண்ட் நீட்டா இருக்கு, எந்த பாவ கிரகங்களும் உங்களுடைய ராசியில இல்ல அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய ராசியில இருந்து இரண்டாவது இடத்துல குடும்பம், தனம், வாக்குஸ்தானத்துல ராகு பகவான் இருக்காரு. அதனால உங்களுடைய வார்த்தைகளுக்கு சக்தி அதிகரிக்கும். நீங்க சொன்ன சொல்ல காப்பாத்துறதுக்காக நிறைய மெனக்கெடுவீங்க, அதன் மூலமா வெற்றியும் பெறுவீங்க. உங்களுடைய ராசியில இருந்து மூன்றாவது இடமான இளைய சகோதரர் தைரிய வீரிய ஸ்தானத்துல ஆயுட்காரகன் தொழிற்காரகன் சனி பகவான் உங்களுடைய ராசி அதிபதி இருக்காரு. நான்காவது இடம் கிளீனா இருக்கு, ஐந்தாவது இடம் கிளீனா இருக்கு, ஆறாவது இடமான ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்துல குரு பகவான் இருக்காரு. எட்டாவது இடத்துல சுக்கிர பகவான் கூடவே கேது பகவான் இருக்காங்க. பொதுவாகவே சொல்லுவாங்க, கெட்டவன் எட்டினில் கிட்டிடம் ராஜயோகம் அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய அடிப்படையில எட்டாவது இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானால உங்களுடைய வாழ்க்கையில ஒரு விபரீத ராஜயோகமே நடக்க போகுது இனிமே அப்படின்னு சொல்லாங்க. ஒன்பதாவது இடத்துல சூரிய பகவான் மற்றும் புதன் பகவான் இருக்காங்க. பத்தாவது இடத்துல கர்மா மற்றும் தொழில் ஸ்தானத்துல நிலக்காரகன் பூமிக்காரகன் செவ்வாய் பகவான் இருக்காரு. இப்பேற்பட்ட கிரகங்களின் கூட்டணியில இந்த மாசம் உங்களுடைய ராசிக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை கட்டாயமா புடிச்சு இழுத்தே தீரும். அதுல எந்த மாற்றமும் இல்லைங்க. எது எப்படியோ உங்களுடைய வாழ்க்கை உயர போதுங்க. கடவுள் மேல நம்பிக்கை வைங்க. ஏன்னா இந்த ராசிக்காரர்களுக்கு குபேர லட்சுமியின் அருள் கிடைக்கும் யோகம் இந்த மாசத்துல இருந்து ஸ்டார்ட் ஆக போதுங்க. ஆமாங்க, உங்களுடைய கனவுகள் நனவாகும் நேரம். இதை கரெக்டா யூஸ் பண்ணிக்கோங்க. முக்கியமா கேது பகவான், சனி பகவான், குரு பகவான் இந்த மூன்று முக்கியமான கிரகங்களுமே, ராகு பகவான், இப்படிப்பட்ட நான்கு முக்கியமான கிரகங்களுமே எந்தவித மாற்றமும் இல்லாம அதே இடத்துல அப்படியே கண்டினியூ ஆகுறாங்க. இதுல ராகு பகவானும் சனி பகவானும் உங்களுக்கு நல்ல விஷயங்களை வாரி வழங்க போறாங்க அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா உங்களுடைய ராசிக்கு இந்த மாசத்துல சூரிய உதயத்துக்கு முன்னாடியே எழுந்துச்சுக்கிட்டீங்க அப்படின்னாக்கா நீங்கள் நினைத்த நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். முக்கியமா இந்த புரட்டாசி மாசம் அப்படின்றதே பெருமாளுக்கு உகந்த மாசம், உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். முடிஞ்ச வரைக்கும் இந்த புரட்டாசி மாசத்துல ஒரு முறையாவது பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. துளசி இலை சாற்றி வழிபட நீங்க நினைச்சது எல்லாமே நடப்பதற்காக அந்த பெருமாளே உங்களுக்கு உதவுவார் அப்படின்னு சொல்லலாம். முடிஞ்சா எல்லா வாரமும் சனிக்கிழமைகள்ல பெருமாளை பார்த்து தரிசனம் செய்து வேண்டி வணங்கிக்குங்க. அவர் உங்களுக்கு தேவையான எல்லா விஷயத்தையுமே செய்வாரு. சனிக்கிழமையில போக முடியல, வேலை இருக்கும் அப்படின்னாக்கா உங்களுக்கு என்னைக்கு முடியுதோ போங்க. அட்லீஸ்ட் ஒரு அஞ்சு நாள் இந்த மாசத்துல பெருமாளை மனம் உருகி வேண்டிக்கோங்க, நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். முக்கியமா நீங்க போன ஜென்மத்துல இந்த ஜென்மத்துல செய்த நல்ல விஷயங்களுக்கான பலன் இப்போ கிடைக்க ஆரம்பிக்கும். உண்மையா சொல்ல போனாக்கா நிறைய பேர் நம்ம கிட்ட பேசுறதுல, குருஜி இந்த மாதிரி நம்ம கடையில மட்டுமே கூட்டமே வரவே மாட்டேங்குது அப்படின்ட்டு போட்டோ வீடியோலாம் எடுத்து அமைச்சிருக்கிறாங்க. ஒரு ஒரு லேடி மீன் மார்க்கெட்ல உட்கார்ந்துருக்கிறாங்க. அவங்க ஒரு வீடியோ அமைச்சிருக்கிறாங்க. எல்லா கடையிலுமே கூட்டமா இருக்கு, இவங்க கடையிலுமே ஃப்ரெஷ்ஷான மீன் தான் வச்சிருக்காங்க, ஆனா இவங்க கடையில கூட்டம் இல்ல. இதுக்கு என்ன காரணம்? ஒருவேளை எனக்கு யாராவது செய்வினை செஞ்சிருக்கிறாங்களான்னு சொல்லிட்டு நம்ம கிட்டயே அந்த போட்டோவை அந்த வீடியோவை அனுப்பிச்சு கேட்டிருக்கிறாங்க. உண்மையாலுமே சொல்றேன், உங்களுடைய வாழ்க்கையில இந்த மாசம் கிரக கோளாறுகள் இருந்தாலும் செய்வினை கோளாறுகள் இருந்தாலும் அது எல்லாத்தையுமே அடிச்சு துரத்தி துவம்சம் பண்ணி பட்டையை கிளப்புவதற்காகவே சுழலும் சுக்கிர பகவான் சூப்பரான இடத்துல இருக்காரு. அசத்தும் ஆயுட்காரகன் சனி பகவான் அமர்க்கலமான இடத்துல இருக்காரு. ராட்சசன் ராகு பகவான் அதிரடியான பல மாற்றங்களை உங்களுடைய வாழ்க்கையில கொடுக்க போறாரு அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலர் முன்னோர்களுக்கு திதி கொடுக்குறீங்க, தர்ப்பணம் கொடுக்குறீங்க அப்படின்னாக்கா இந்த புரட்டாசி மாசத்துல வர அமாவாசைய மகாலய அமாவாசை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த புரட்டாசி அமாவாசை அன்னைக்கு நீங்க திதி தர்ப்பணம் கொடுப்பது மூலமாக உங்களுடைய முன்னோர்களுடைய ஒரு ஃபுல் வைப்ரேஷன், நல்ல வைப்ரேஷன் உங்களுடைய வீட்டை சுத்தி ஒரு காக்கும் அரணாக அமையும். நல்ல விஷயங்களை பிடித்து இழுக்கும் ஒரு மேக்னெட் போல, ஒரு காந்தகம் போல செயல்படும் அப்படின்னு சொல்லலாம். இது நம்பிக்கை தான், அதுல என்ன அறிவியல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆராய தேவையில்லை. முக்கியமா இந்த நாட்கள்ல வயதானவர்கள், உடல் ஊனமுற்றவர்கள், ஆதரவற்ற குழந்தைகளுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை நீங்க செஞ்சீங்க அப்படின்னாலே சனி பகவானின் மனம் குளிர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில நெகிழ்ச்சியான பல சம்பவங்களை செய்து கொடுப்பாரு. உண்மையா சொல்ல போனாக்கா நீங்க எதிர்பார்க்காத ஒரு மாபெரும் வெற்றியை கொடுக்கக்கூடிய மாசமாக இந்த மாசம் இருக்க போகுது. பொதுவாகவே உங்களுடைய மனசுக்குள்ள ஒரு அழுத்தம், ஒரு போராட்டம், பிரச்சனை எப்பயுமே இருந்துகிட்டே இருந்திருக்குங்க. என்னடா வாழ்க்கை இது, கட்டினவன் தான் சரியில்லை அப்படின்னாக்கா பெத்த பிள்ளைகளும் சரியில்லை, நம்மளுடைய வாழ்க்கை என்னைக்குதான் நல்ல நிலைக்கு போகும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பெண்கள் நம்ம கிட்ட பேசியிருக்காங்க, நிறைய மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க, நம்ம வீடியோ கீழே கமெண்ட்ஸ்ல போட்டிருக்காங்க. உங்களுடைய வாழ்க்கை கட்டாயமா மாறுங்க. என்னதான் பிரச்சனையா இருந்தாலும் சரி, வேலையா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், மாமனார் மாமியார் பிரச்சனையா இருக்கட்டும், சொத்து தகராறா இருக்கட்டும், அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி இந்த புரட்டாசி மாதத்தின் ஆரம்பம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நீங்க பேசும் பேச்சில ஏகப்பட்ட பிரச்சனை வந்திருக்கு, எதையுமே வெளியில சொல்ல முடியல, சொல்ல நினைச்சாலும் எதிர்மறையா புரிஞ்சுக்கிறாங்களே அப்படின்னு நீங்க நிறைய நாள் புழுங்கி இருப்பீங்க. அந்த விஷயங்கள் எல்லாமே மாறப்போகுது. ஏன்னா புதன் பகவான் உங்களுக்கு புத்தியை அளிக்கக்கூடிய புதன் பகவான் புதனாதிபத்திய யோகத்தை ஆக்டிவேட் செய்யறதால நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுடைய புத்தி கூர்மை பளிச்சிடும். நீங்க நல்லா பேசுவீங்க, உங்களுடைய கம்யூனிகேஷன் இந்த காலகட்டத்தில் நல்லா அழகா திறமையா இருக்கும். உங்களுடைய திறமையின் மூலமாக நல்ல வருமானத்தை சம்பாதிப்பீங்க சம்பாதிப்பீங்க. தொழில் செய்யற இடத்துல மந்தமாக இருந்த நிலைமை மாறி வாடிக்கையாளர்களே வரதில்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்த கஷ்டங்கள் மறைந்து நிறைய வாடிக்கையாளர்களை உங்களுடைய கடையை நோக்கி வரவழைத்து என்னடா இது கண்ட்ரோலே பண்ண முடியலையே அப்படின்னு சொல்ற அளவுக்கு வாடிக்கையாளர்கள் கூட்டம் அதிகரிக்கும். முதல்ல உங்களை நீங்க நம்புங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி முடிஞ்ச வரைக்கும் சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க. ஒரு சிலருக்கு வேலை நிமித்தமாக, தொழில் நிமித்தமாக அலைச்சல் இருக்கலாம். சரியான நேரத்துக்கு சாப்பிட முடியாத அளவுக்கு வேலை இருக்கலாம். டிராவல் அதிகமா பண்ணுவீங்க. உணவு விஷயத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. இந்த மாசத்துல தொழில் வியாபாரத்துல எதிர்பாராத அளவுக்கு போட்டிகள் ஏற்பட்டாலும் உங்களுடைய தொழில் சிறப்பா இருக்குங்க, நல்லா ஓடும் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் பரவாயில்லையே, இந்த மாசம் நல்லா வியாபாரம் நல்லா ஓடி இருக்கே, நம்ம செஞ்ச முதலீடு அட்டகாசமான ரிசல்ட்டை கொடுத்திருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த மாசத்துல நீங்க ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஏதாவது பண்றீங்க அப்படின்னாக்கா பாஸ் யோசிச்சு பண்ணுங்க. இந்த மாசம் உங்களுக்கு நல்லா இருக்கு, இதை வச்சு நீங்க எதையுமே பெருசா பிளான் பண்ணாதீங்க. எதிர்வரும் காலகட்டத்துல உங்களுக்கு எப்படி இருக்கு, என்ன செஞ்சா எந்த விஷயத்துல இருந்து தப்பிக்கலாம் அப்படின்ற விஷயத்தையும் நான் வீடியோ போடுறேன். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கடன் வாங்க போறீங்க ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்றதுக்காக அப்படின்னா ஒன்றுக்கு பல முறை யோசிங்க. எவ்வளவு வாங்க போறீங்க, எந்த அளவுக்கு நீங்க கட்டணும், மாசம் அதை கட்டுவதற்கு என்னெல்லாம் நீங்க பண்ண வேண்டியது இருக்கும், பேக்கப் மணி எவ்வளவு இருக்கு, இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் கடன் வாங்குறது நல்லது. நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், விருந்தினர்கள் நிறைய பேர் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு, சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதனாலேயே சுப செலவுகள் ஒரு சைட்ல ஏற்படும். பக்காவா பட்ஜெட் போட்டு பிளான் பண்ணி பண்ணிக்கோங்க. சனி பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வணங்கி வர கஷ்டங்கள் எல்லாமே நீங்குங்க. ஏன்னா அவர் தான் உங்களுடைய ஆயுட்காரகன், தொழிற்காரகன், ராசிநாதன். வேற என்ன வேணும்? அதன் மூலமா உங்களுக்கு இருக்கிற கஷ்டங்கள் எல்லாமே நீங்கும், ஆரோக்கியம் உண்டாகும். இந்த காலகட்டத்தில் சனி பகவான் கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். அதிர்ஷ்டமான கிழமைகள் ஞாயிறு, செவ்வாய், வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்னு. ரொம்பவும் அதிர்ஷ்டமான தினங்கள் பதிமூன்று மற்றும் பதினஞ்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.